ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எண்ணெயில் பொரிக்காமல் 10 நிமிஷத்தில் ரொம்ப சிம்பிளாக ரெடி பண்ணக்கூடிய ஒரு ஸ்நாக் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே சிம்பிளாக 10 நிமிஷத்தில் ரெடி பண்ணிடலாம். சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ரெசிபியை பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் குக்கிங் அண்ட் டிப்ஸ் கஃபே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற லேட்டஸ்ட் வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நான் ஒரு கடாய் எடுத்திருக்கேன். அதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், கொஞ்சமாக கருவேப்பிலையெல்லாம் பொடியாக நறுக்கியிருக்கேன், அதை சேர்த்துடலாம். இது கூடவே ஒரு சின்ன பீஸ் இஞ்சி வந்து பொடியாக நறுக்கியிருக்கேன், அதை சேர்த்துடலாம். இஞ்சி வந்து நல்லா பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு 5 சின்ன வெங்காயம் பொடியாக நறுக்கியிருக்கேன், அதையும் இதில் நான் சேர்த்துருக்கேன். சின்ன வெங்காயம் சேர்த்திங்கன்னா தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் ஒரு பாதி கேரட் நல்லா பொடியாக நறுக்கியிருக்கேன், அதையும் இதோட சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக தேங்காவும் பொடியாக நறுக்கியிருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். தேங்காய் துருவல் வேணாலும் நீங்கள் சேர்க்கலாம். நான் வந்து பொடியாக நறுக்கிட்டு தேங்காய் சேர்த்துருக்கேன். இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயப்பொடி சேர்த்துருக்கேன். இது ஒரு நல்ல வாசனை கொடுக்கும். பெருங்காயப்பொடி சேர்த்துட்டு இது ஒரு 2 நிமிஷம் நல்லா எண்ணெயிலே வதக்கணும். இப்போ இது ஒரு 2 நிமிஷம் ஆயிருக்கு. இதில் 1.5 கப் அளவுக்கு தண்ணி வந்து சேர்க்கணும். இப்போ 1.5 கப் தண்ணி ஊற்றிட்டு இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா இதை கலந்துடலாம். தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம மாவு சேர்க்கணும். இப்போ தண்ணி நல்லா கொதிக்கும் போது இதில் நான் 1 கப் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்துருக்கேன். இடியாப்பம் வைக்கிற பச்சரிசி மாவு தான் நான் எடுத்திருக்கேன். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கட்டிகள் விழுந்துடாமல் இது நல்லா கலந்துடணும். இது ஒரு 5 நிமிஷம் ஆறுனதுக்கப்புறம் சின்ன சின்ன உருண்டைகளாக நம்ம உருட்டிக்கலாம். இப்போ ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறம் இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி ஒரு ஸ்டீமர் பிளேட்டில் வச்சிடலாம். இப்போ எல்லாத்தையும் நான் உருட்டி எடுத்திருக்கேன். ஒரு ஸ்டீமர் பிளேட்டில் வாழை இலை போட்டு நான் இதை வச்சுருக்கேன். இப்போ இதை வேக வைக்கணும். அதுக்காக நான் ஒரு மண் சட்டியில் தண்ணி நல்லா கொதிக்க வச்சுருக்கேன். அதில் ஒரு ஸ்டாண்டு போட்டுட்டு இந்த ஸ்டீமர் பிளேட்டை இந்த மாதிரி கரெக்டாக சென்டரில் உயரமாக வைக்கணும். தண்ணி பற்றாத மாதிரி வைக்கணும். இதுக்கு மேலே ஒரு வாழை இலை போட்டு இது ஒரு 15 நிமிஷம் நல்லா வேகட்டும். 15 நிமிஷத்துக்கு அப்புறம் எடுத்து பார்ப்போம். ஒரு 15 நிமிஷம் போதும், நல்லா சாஃப்டாக வெந்து வந்துடும். இப்போ இது நல்லா வெந்ததுக்கப்புறம் இதை எடுத்து இது ஒரு 2 நிமிஷம் ஆற விட்டுறணும். ஆறுனதுக்கப்புறம் எடுத்து நம்ம சர்வ் பண்ணிடலாம். அவ்வளோதான், சூப்பரான டேஸ்ட்டில் கார கொழுக்கட்டை வந்து ரெடி ஆகிட்டு ரொம்பவே சிம்பிளாக ரெடி பண்ணிடலாம் வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சே. நான் இதை ஒரு பிளேட்டில் சர்வ் பண்ணியிருக்கேன். இது ஒரு கார சட்னி வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஈவினிங் டைமில் ஸ்நாக்ஸ் அந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். இல்லை பிரேக்ஃபாஸ்ட் டின்னருக்கு கூட ரெடி பண்ணலாம். ரொம்ப நல்லாயிருக்கும்.
இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடு ஷேர் பண்ணிக்கோங்க. நல்ல சாஃப்டாக வந்திருக்கு. சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம இதில் இஞ்சி கேரட் எல்லாம் சேர்த்துருக்கிறதுனால சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். இந்த கார கொழுக்கட்டை ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. நான் எந்த அளவுக்கு சாஃப்டாக வந்திருக்குன்னு காட்டியிருக்கேன். நல்லா சாஃப்டாக வந்திருக்கு.